ஸோ ஆக்டிவா அப்படின்ற வண்டி அப்போ இருந்து இப்போ வரைக்குமே வந்து ஹோண்டாவில் ஒரு நல்ல பேரெடுத்த வண்டி அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்குமே வந்து ஆக்டிவா வந்து ஹோண்டா ஷோரூம்குள்ளே வந்து ஆக்டிவா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு இப்போ நியூ ஜென்ரேஷன் ஹோண்டா 125, அதாவது activa 125 வந்து இப்போ லான்ச் பண்ணுறாங்க இன்றைக்கி கோயம்புத்தூர் ஷோரூமில். activa 125 அதே மாதிரி டியோ 125 ரெண்டு வண்டிகளை வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறாங்க கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கக்கூடிய Chandra Honda. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இது வரைக்கும் இல்லாத ஒரு அப்கிரேடை வந்து ஹோண்டா activa 125 வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த ஆக்டிவாவில் அது இல்லை, இப்போ இருக்க ஆக்டிவாவில் அது இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி எடுக்கிறதுக்கு எவ்வளோ காஸ்ட் வருது, அதே மாதிரி எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்றத யூஸ்வலாக நீங்கள் எதிர்பார்க்குற தகவலையும் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த 2025 ஹோண்டா ஆக்டிவாவில் வந்து நிறைய வித்தியாசங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன வித்தியாசம்னு சொல்லி உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை இந்த வித்தியாசத்திலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ பழைய ஆக்டிவா கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த புது ஆக்டிவாவில் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் டூம்லேயே வந்து டிசைன் வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இது ஹெட்லைட்டுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல குரோம் ஃபினிஷ் வந்து பண்ணி இந்த டிசைனை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து முதல் வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம் என்னென்னா, இது வரைக்கும் வந்து ஹோண்டா ஆக்டிவாவில் நீங்கள் பார்க்காத டிஎஃப்டி டிஸ்பிளே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கம்ப்ளீட்டாக ஒரு டிஜிட்டல்ன்றதை விட டிஎஃப்டி டிஸ்பிளேல வந்து கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோண்டா அப்படின்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு டிஎஃப்டி டிஸ்பிளே வந்து இதில் வந்து வருது. மூணாவது வித்தியாசம் அப்படின்றது, இது வரைக்கும் உள்ளே வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் தான் வந்து இந்த டோன் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு டுவல் டோனில் தெரிகிற மாதிரி இதை வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்து மாற்றிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியும். நாலாவது வித்தியாசம் என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பட்டன்ஸ் தான். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஜாய்ஸ்டிக் மாதிரியான ஒரு பட்டனை வந்து இப்போ வந்து நியூவாக வந்து இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து நாலாவது வித்தியாசம். இதுவே அஞ்சாவது வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நாபை பற்றி இதுக்கு முன்னாடி அந்த நாப் இருக்குது, பட் இன்னும் பார்க்குறதுக்கு விஷுவலி வந்து நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல வந்து பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து லைட் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்ன எது எதுக்கு அப்படின்றது இந்த இடத்துல வந்து கிளியராக வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியான நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வித்தியாசம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியன்ஸ், அதாவது இந்தியன்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஒரு 5.5 ஃபீட் வந்து ஆண்களும் அதே மாதிரி 5 ஃபீட்லேருந்தே வந்து பெண்களும் வந்து இருக்கிறது வந்து வழக்கம். அதனால் வந்து நம்ம ஃபாரின் கண்ட்ரிஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இந்தியாவிலன்றதை விட தமிழ்நாட்டில் நமக்கு வந்து சீட் ஹைட் அப்படின்றது சில பேர் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்க மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய வண்டிகளில் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ அதனால் வந்து சீட் ஹைட்டை அவங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக பின்னாடி கொடுத்துருக்கூடிய ரியர் சஸ்பென்ஷனை ஒரு 3 ஸ்டெப் வந்து உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். 3 ஸ்டெப் அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு சீட் ஹைட் அப்படின்றத குறைச்சிக்க முடியும் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி. இன்கேஸ் கூட்டணும் அப்படின்னாலும் கூட்டிக்க முடியும். அந்த ஆப்ஷன் வந்து இப்போ நியூவாக வந்திருக்க இந்த 2025 ஹோண்டா ஆக்டிவாவில் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய வித்தியாசங்களோட இந்த ஹோண்டா ஆக்டிவா வந்து லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து லான்ச் ஆயிருக்கு. கோயம்புத்தூரில் ஷோரூமில் டெஸ்ட் டிரைவுக்கு இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த வண்டி டோட்டலாக இந்த வண்டியில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல இந்த வண்டியோட ஹெட்லைட் அப்படின்றது எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். அப்படியே வந்து நம்ம கீழே பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து பெருசாக வந்து வித்தியாசங்கள் வந்து உங்களால் பார்க்க முடியாது. பழைய ஆக்டிவாவில் என்ன இருந்துச்சோ அதே மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி சவுண்டு கேட்குதா? இது வந்து அந்த ஆக்டிவாவில் முன்னாடி அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து ஃபுல்லாக மெட்டல் பாடியில் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டலில் இருக்குது. முன்னாடி இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் மட்கார்டு எல்லாமே வந்து மெட்டல் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த சத்தத்தை கேட்டாலே தெரிஞ்சுக்கலாம். அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய டயர்ஸ் அப்படின்றது ஒரு 90க்கு 90 செக்ஷன் 12 இன்ச்சு டியூப்லெஸ் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. எம்ஆர்எஃபோட டயர்ஸ் தான் வந்து வருது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 190 mm டிஸ்க் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வருது. இப்போ டிஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஞாபகத்தில் வருது, இந்த வண்டியை வந்து ஒரு 3 வேரியண்ட்டில் வந்து உங்களால் வாங்க முடியும். ஒன்று வந்து வெறும் ட்ரம் பிரேக் மட்டும் வர மாதிரி ஒரு வேரியண்ட்டில் வாங்க முடியும், அது பேஸ் வேரியன்ட்னு சொல்கிறாங்க. இந்த அலாய் வீல்ஸும் டிஸ்க்கும் மட்டும் வரும், அது வந்து ஒரு மிட் வேரியன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வேணும்னா அது வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்மார்ட் கீயோட இந்த வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லி ஸ்மார்ட் வேரியன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இருக்கிறதே டாப் வேரியண்ட்டு. இதை வாங்கும்போது உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, அதே மாதிரி இதில் வந்து ஃபீச்சர்ஸும் வந்து நிறையா உங்களுக்கு கிடைக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நான் ஒன் பை ஒன் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் ஃப்ரண்ட்டில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்க வண்டியில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டிஎஃப்டி டிஸ்பிளே இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலரில் தான் வந்து உள்ளே வந்து ஃபினிஷ் வந்து இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெட்லைட்டுக்கான பாஸ் ஸ்விட்ச் வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஜாய்ஸ்டிக் மாதிரி ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க இந்த டிஎஃப்டி டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கண்ட்ரோல்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இண்டிகேட்டர்ஸ்க்கான சுவிட்ச், ஹார்னுக்கான சுவிட்ச். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடியல் ஸ்டார்ட் ஸ்டாப் கூட செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்க மாதிரியான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு ஒரு டைப் சிக்கான ஒரு சார்ஜிங் போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்கள் ஒயரை சொருகி ஃபோனில் மாட்டி இந்த இடத்துல வந்து உங்கள் ஃபோனை வந்து வச்சுக்க முடியும். அதுக்கான ஒரு ஓப்பன் க்ளோ பாக்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்கிறத வந்து பார்க்க முடியும். அது போக இந்த சைடு வந்து ஒரு ஹூக்கு, அதை மடிச்சு விட்டிங்க அப்படின்னா இந்த ஹோல்லேயே வந்து ஃபிட் ஆகிற மாதிரி வந்து இதில் டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல கால் வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது அப்படின்றதையும் உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி உள்ளே இருக்க கலரும் இந்த சீட் கலரும் அப்படியே மேட்ச் ஆகுது அப்படின்றத பார்க்க முடியும். அந்த சீட்டுமே வந்து லைட்டாக ஒரு டுவல் டோனில் வந்து ஃபினிஷ் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. கிராப் ரயில நல்லா வந்து பெருசாக வந்து கொடுத்துருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி சீட் லென்த்துமே கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேர் வந்து கம்ஃபர்டபுளாக அதில் வந்து உட்காந்து போக முடியும். இந்த இடத்துல உட்காந்தோம் அப்படின்னா இதை வந்து கிராப் பண்ணிக்கிறதுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சைடில் இருக்கக்கூடிய பாடியிலையும் இந்த இடத்துல activa 125 அப்படின்னு சொல்லிட்டு குரோம் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஹெச் ஸ்மார்ட்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து டாப் வேரியன்ட்டு. இது ஒரு டாப் வேரியன்ட்டு, அதனால் வந்து ஹெச் ஸ்மார்ட்னு சொல்லி போட்டிருக்குது.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட் பெடல் வந்து உள்ளே வந்து கரெக்டாக அந்த கட் அவுட்குள்ளே வந்து சீட்டிங் ஆகிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதை இழுத்து விட்டிங்கன்னா ஃபுட் பெடலு இந்த சைடு பின்னாடி உட்கார்றவங்க லேடிஸ்க்கு வந்து இங்கே ஒரு ஃபுட் ரெஸ்ட் வந்து இதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜினை பற்றி தான் நம்ம பார்க்கணும். இதில் கொடுத்துருக்கிறது ஒரு 124 cc engine வந்து இதில் வருது, சிங்கிள் சிலிண்டர் இன்ஜினு. இது வந்து அதிகபட்சமாக ஒரு 6.11 கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும் அதே மாதிரி 10.4 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டதான் இதில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின். ஸோ அதே மாதிரி பின்னாடி கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்டெப் ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த இடமே வந்து அப்படியே மேலே கீழே வந்து ஒரு 3 ஸ்டெப்புக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால இன்கேஸ் வந்து சீட்டோட ஹைட் வந்து உங்களுக்கு பத்தலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் ஹைட் நீங்கள் கம்மியாக இருக்கீங்க உங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்னா லைட்டாக வந்து சீட்டை வந்து இப்படி இறக்கிக்க முடியும். அந்த ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து டெயில் லைட். ஸோ இது வந்து ஒரு கமாண்டிங்கான ஒரு டெயில் லேம்ப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக நல்லா பின்னாடி வந்து இதோட பூட்டே வந்து பூட்டுன்னு சொல்லலாமா இல்லை பேக்குன்னு சொல்லலாமா தெரியல, நல்லா பின்னாடி வந்து இதோட டிசைன் வந்து நல்லா இருக்கிறத வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் பிளேட் ஹோல்டர் மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு ரிஃப்ளெக்டர் வந்து இருக்குது, அதை பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இடத்துல கீழே வந்து உங்களுக்கு நம்பர் பிளேட் ஹோல்டருக்கான ஒரு லைட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பின்னாடி வந்து இந்த இடத்துல வந்து வெளியவே வந்து ஃபியூல் லிட் இருக்கிறது வந்து உங்களால் பார்க்க முடியும். சீட்டை கழட்டி பெட்ரோல் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்துல சின்னதாக வந்து E20 அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிருக்கு பார்த்தீங்களா, அதாவது எத்தனால் 20 அப்படின்ற அந்த பெட்ரோல் E20 பெட்ரோலும் வந்து இதுக்கு சப்போர்ட் ஆகும் ஆக்சுவலாக. ஸோ 80% பெட்ரோலு 20% வந்து எத்தனால் இருக்கக்கூடியதான் இந்த E20 petrol fuel அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அது வந்து இந்த வண்டிக்கு வந்து சப்போர்ட் ஆகும் அப்படின்றதான் இதோட ஃபேக்ட். இப்போ அடுத்ததாக இந்த வண்டி வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கு வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். இது வந்து சிட்டிக்குள்ளே வந்து 40லேருந்து அதாவது 45லேருந்து 47 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து நம்மளால் இந்த வண்டியில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அதுவே ஹைவேஸில் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு 52லேருந்து 55 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து உங்களால் இந்த வண்டியில் ரியல் டைம் மைலேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்றது நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அதை ரெஃபர் பண்ணி தான் நான் உங்களுக்கு இந்த வேல்யூ வந்து நான் சொல்கிறேன். ஸோ அப்படியே வந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 90க்கு 100 செக்ஷன் 10 இன்ச்சு டியூப்லெஸ் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 130 mm ட்ரம் பிரேக் தான் வந்து பின்னாடி வருது. முன்னாடி மட்டும் டிஸ்க் வரும், பின்னாடி வந்து ட்ரம் பிரேக் தான் வந்து இதில் வருது. ஸோ இப்போ நான் வந்து ஒரு 167 சென்டிமீட்டர் வந்து ஹைட்டில் இருக்கேன். இப்போ நான் வந்து இந்த வண்டியில் வந்து ஏறி உட்காடுறேன் அப்படின்ற பட்சத்தில் எந்த அளவுக்கு வந்து எனக்கு கன்வீனியண்ட்டாக வந்து கால் வைக்க முடியுது அப்படின்றத வந்து பாருங்கள். கீழே வந்து ஈஸியாகவே வந்து கம்ஃபர்டபுளாக வந்து நம்மளால் வந்து ஹேண்டில் பண்ண முடியும் கால் வச்சு. அதே மாதிரி நான் இந்த இடத்துல வந்து ஒரு ஆள் வந்து இப்படி ஏறி உட்காந்து இந்த இடத்துல வந்து நான் கால் வைக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் எந்த அளவுக்கு வந்து லெக் ரூம் இருக்குது அப்படின்றதையும் இந்த இடத்துல வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ இவ்வளோ வந்து ஒரு ஸ்பேசியஸான ஒரு லெக் ரூமும் வந்து இந்த ஆக்டிவாவில் எப்பயுமே உண்டு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஆக்டிவா வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஃபேமிலி வெஹிக்கிளாக இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் படி கிட்டத்தட்ட 90 லட்சம் ஆக்டிவாஸ் வந்து சேல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹோண்டா சைட்லேருந்து அறிவிச்சிருந்தாங்க.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாடல். இப்போவும் வந்து நிறைய விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து வர காத்திருக்கு. ஸோ ஈவன் ஈவி கூட கூடிய சீக்கிரம் நம்மளோட ரோடுகளில் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஆக்டிவா ஈவி அப்படின்ற வண்டியை வந்து சீக்கிரம் பார்க்க முடியும். ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, அடுத்ததாக இந்த கீயை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்றது தான் நிறைய பேர்த்துக்கு வந்து இன்னுமே தெரியாமல் சில கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து இந்த கீ. இந்த கீழே பார்த்தீங்கன்னா மெயினாக ரெண்டு பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த ஸ்மார்ட் கீழே. இதில் வந்து கீழே இருக்கக்கூடிய பட்டன் தான் வந்து வண்டி கூட வந்து டாக் பண்ணக்கூடிய சுவிட்ச். ஸோ இப்போ நான் இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி வந்து பிடிக்கிறேன். பிடிக்கும்போது அந்த இடத்துல லைட்டாக வந்து க்ரீன் கலரில் வந்து சுவிட்ச் வந்துச்சு பார்த்தீங்களா. வந்ததுக்கப்புறம் லைட் வந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து நான் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணேன்னா இந்த இடத்துல சுற்றி வந்து ப்ளூ கலரில் வந்து லைட் வந்து தெரியுதா. இதை வந்து நான் லெஃப்ட் சைடில் ரெண்டு டைம் வந்து திருப்பினேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து டிஎஃப்டி டிஸ்பிளே வந்து ஆன் ஆகிறது வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி இதை வந்து சென்டரில் இருந்து ஒரு தடவை வந்து திருப்பினேன் அப்படின்னா இந்த இடத்துல ஃபியூவல் லிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு இல்லை சீட்டை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான சுவிட்ச் வந்து உங்களுக்கு ஆக்சஸ் வந்து கிடச்சிரும். இப்போ நான் சீட்டை வந்து ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல சீட்டு வந்து ஓப்பன் ஆகிறத வந்து பார்க்க முடியும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பூட் ஸ்பேஸ். இந்த சீட்டுக்கு கீழே கிடைக்கக்கூடிய ஸ்பேஸ் வந்து இதுதான். இதை வந்து உங்களால் பார்க்க முடியும். ஒரு ஹாஃப் ஹெல்மெட் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி டூல்ஸுமே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறத வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் டூல்ஸ் வந்து வைக்கிறதுக்கு அதுலேயே வந்து சின்னதாக ஒரு அதாவது அந்த இன்ஜெக்ஷன் மோல்டிங் பண்ணி எடுத்ததுலேயே அந்த பிளாஸ்டிக்லேயே வந்து அதுக்கான போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டூல்ஸ் வந்து அதிலே அப்படியே ஃபிட் பண்ணி உள்ளே வைக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ மேலே கொடுத்துருக்கூடிய பட்டன் எதுக்காக அப்படின்னா, இன்கேஸ் வந்து உங்கள் வண்டியை வந்து ஃபைன் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு இருட்லேயோ இல்லைன்னா வந்து ஒரு பார்க்கிங், பெரிய பார்க்கிங்கில் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இண்டிகேட்டர்ஸ் வந்து 4 இண்டிகேட்டர்ஸுமே வந்து எரியும். அந்த டைமில் உங்கள் வண்டி எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத உங்களால் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் ஆன் பண்ணோன்னா இதுதான் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஹோம் ஸ்க்ரீன். இதில் பார்த்தீங்கன்னா சைட் ஸ்டாண்ட் கட் ஆஃப் வந்து இதில் இருக்குது. சைடு ஸ்டாண்ட் போட்டிருக்கு அப்படின்ற இந்த இண்டிகேஷனையும் வந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து போகும் அப்படின்றத வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு ஆவரேஜாக வந்து 100 கிலோமீட்டருக்கு எவ்வளோ லிட்டர் ஃபியூவல் வந்து செலவாகுது, ஸ்பெண்ட் ஆகுது அப்படின்றது இந்த இடத்துல வந்து காட்டுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபியூவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத காட்டுது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து எக்கோ மோடில் எக்கோவில் வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்ம ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்றது இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். அது போக இந்த இடத்துல சைலண்ட் மியூட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இதில் காட்டுது. கீழே வந்து டைம் வந்து காட்டுது. அது போக இங்கே சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜாய்ஸ்டிக் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இதை வந்து லெஃப்ட் சைடு இப்படி வந்து ரைட் சைடில் வந்து நான் ஒரு தடவை ப்ளஸ் பண்ணேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு ஆப்ஷன்ஸாக வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ மறுபடியும் வந்து உள்ளே போனேன் அப்படின்னா ஃபியூவலு, ரேஞ்சு, அதாவது இங்கே பேக் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு எது காட்டணும், ஃபியூவல் வந்து எவ்வளோ இருக்குன்னு காட்டணுமா, ரேஞ்ச் எவ்வளோ போகும் அப்படின்னு காட்டணுமா, இதெல்லாமே வந்து உங்களால் இந்த செட்டிங்ஸ்குள்ளே போய் உங்களால் ஒன்று ஒன்றையும் மாற்றி வச்சுக்க முடியும். செட்டிங்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதுக்குள்ளே போனோம்னா ட்ரிப் ஏ ட்ரிப் பி வந்து செட் பண்ணிக்கிறது, அதை வந்து மறுபடியும் ரீசெட் பண்ணிக்கிறதுக்கு அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது போக செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா ஃபங்க்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போனோம்னா அந்த எக்கோ, இங்கே இருக்கக்கூடிய ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப்பை வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறது, எக்கோ இண்டிகேட்டரை வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறது, அதெல்லாமே வந்து இதில் வந்து உங்களால் பண்ணி வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் டிஸ்பிளேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா பிரைட்னஸ்ஸு, அதே மாதிரி அதோட தீம் வந்து எப்படி மாற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இப்போ தீமை வந்து நான் மாற்றுறேன். இப்போ வந்து லைட்டு, டார்க்கு, ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 தீம் வந்து இருக்குது. இப்போ நான் டார்க் அப்படின்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணிட்டு வெளியே வந்தேன் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து ஒரு டார்க் மோடு வந்து வந்துருச்சு. இது வந்து ஒரு நைட் டைமில் வந்து ஓட்டும்போது கண்ணு வந்து கூசாமல் நல்லா ஈஸியாக வந்து உங்களால் இந்த கிளஸ்டரை பார்த்துட்டு வந்து வண்டியை ஓட்ட முடியும். அதே மாதிரி ஜென்ரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதில் வந்து டேட் அண்ட் டைமு, யூனிட்டு, அதே மாதிரி மொத்தமாக வந்து ரீசெட் பண்ணுறது, அதே மாதிரி ப்ளூடூத் வந்து பேர் பண்ணுறது, ரீசெட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து இந்த செட்டிங்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சர்வீஸ் வந்து சர்வீஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இதில் வந்து காட்டும். மெயின்டெனன்ஸ், அதே மாதிரி சர்வீஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். மெயின்டெனன்ஸ்குள்ளே போனோம் அப்படின்னா பீரியடிக் மெயின்டெனன்ஸ் எப்போ, ஆயில் சேஞ்ச் எப்போ, வார்னிங் இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் காட்டுது. அதே மாதிரி பேட்டரி வோல்டேஜ் பார்த்தீங்களா, பேட்டரி வந்து வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது, அதோட ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல வந்து பார்த்துக்க முடியும். அந்த ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி சிஸ்டம் இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் வெர்ஷன் வந்து இப்போ என்ன இருக்குது, அதே மாதிரி ஹார்ட்வேர் இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. பட் இருந்தாலும் வந்து இதெல்லாமே வந்து காட்டுற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இதிலேயே வந்து டிஸ்பிளேல வந்து உங்களால் பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இந்த ஆக்டிவாவில் புது அப்டேட்டு. ஸோ வண்டியை வந்து நிறையா ஒரு லாங்கான ரோட்லேயும் ஓட்டிகிட்டு வந்தோம். அதே மாதிரி வந்து ஒரு மேம்பாலத்துலேயும் வந்து ஏற்றி ஓட்டி பார்த்தது. அதுக்கப்புறம் நிறையா இந்த மாதிரி ரோடு பார்த்திங்கன்னா மண் ரோடு மாதிரியான இடங்கள்லையும் நம்ம வந்து ஓட்டி பார்த்தது. ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது உண்மையாகவே வந்து ஆக்டிவா பற்றி நம்ம பெருசாக வந்து சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஆக்டிவா அப்படின்றது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி, நல்லா ஒரு ரைடிங் கம்ஃபர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி அப்படின்னு சொல்லி நேம் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உட்கார்றதுக்கான இந்த சீட்டிங் வந்து சீட்டோட அகலமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது.
நம்ம இப்போ நின்ன இடத்துலேருந்து வண்டியை வந்து எடுக்க போகிறோம். இப்போ ஜஸ்ட்டு வந்து ஐடில் ஸ்டாப்பில் தான் வந்து இருக்குது. ஸோ அது வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐடில் ஸ்டாப் வந்து இந்த இண்டிகேஷன் காட்டுது பார்த்தீங்களா, சின்னதாக அந்த ஏன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் ஜஸ்ட்டு எதுவுமே இந்த பட்டன்லாம் வந்து ப்ரெஸ் பண்ண வேண்டியதே இல்லை. அப்படி ஸ்டார்ட் ஆக்சலரேட்டர் கொடுத்தேன் அப்படின்னாலே வண்டி வந்து மூவ் ஆகிடுது பார்த்தீங்களா. இதில் ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப்பும் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம போகிற இந்த ரோட்டுக்கு சஸ்பென்ஷன் எல்லாமே வந்து பக்காவாக நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு குஷனிங் எஃபெக்ட் வந்து நல்லாவே வந்து வண்டி கொடுக்குது.
ஸோ அடுத்ததான் இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்றத நம்ம மைண்டுக்கு வந்து வரும். ஆக்சுவலாக வந்து இந்த வண்டியை வந்து 1,30,000 ரூபாய்க்கு வந்து ப்ரைஸிங் ரேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க ஆன்ரோட் ப்ரைஸுக்கு. ஈவன் தான் இது 1,30,000க்கு வந்து ரேஞ்ச் பண்ணியிருந்தாலும் கூட இதில் கொடுத்துருக்கூடிய டெக்காக இருக்கட்டும் இல்லை ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒர்த்தானதாக வந்து சில விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு பின்னாடி வந்து ஹைட் அட்ஜஸ்டபிள் ரியர் சஸ்பென்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கம்ஃபர்டபுளாக வேணும் அப்படின்னாலும் அது ஒரு 3 ஸ்டெப்புக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கிறதுனால 1,30,000க்கு வந்து இந்த ப்ரைஸிங் வந்து ரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக 1,30,000 வந்து ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து வருது.
ஸோ இன்னும் நிறையா கலர்கள் வந்து இதில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 கலர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ப்ளூவு, கிரே, பிளாக்கு, ஒயிட்டு, அதே மாதிரி ஒரு ரெட் கலரும் ப்ரௌன் கலரும் கலந்த மாதிரி ஒரு கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 5 கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா கலருமே ஷோரூமில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி லோவஸ்ட் டவுன் பேமெண்ட்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க சந்திரா ஹோண்டால இருந்து. இன்றைக்கி நமக்கு இந்த வண்டியை வந்து ரிவ்யூக்கு வந்து கொடுத்துருக்கிறது சந்திரா ஹோண்டால இருந்து. இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வண்டி பார்க்கணும் அப்படின்னா கோயம்புத்தூர் சந்திரா ஹோண்டாவோட காண்டாக்ட் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் வேறு ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டாலும் நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க வந்து உங்களுக்கு எந்த டைமாக இருந்தாலும் ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவாங்க. அது போக இன்னும் அடுத்தது என்ன வண்டி வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வண்டியும் நான் அடுத்தது கூடிய சீக்கிரம் வந்து கொண்டு வரேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.